வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi Ayyapuram. இன்றைக்கி ஒரு ஜோடி சமை மாலை, அதாவது பேசிக்காக உள்ள செட்டு தான் ஒரு ஜோடி மாலை கேட்டிருக்காங்க, அதான் போட போகிறேன். பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுக்கு இன்றைக்கி வந்த ஊட்டிக்கட்டு அன்புள்ளங்களே, இப்படி தான் ஊட்டிக்கட்டு வந்திருக்கு. ஆல்ரெடி இந்த பூவை கட் பண்ணி இவ்வளோ தான் கட் பண்ணி தண்ணீர் நனைய வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா இதில் கொஞ்சம் பருக்கட்டும் அப்படின்னு மேல் பக்கமும் முக்கி கீழ் பக்கமும் முக்கி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் தேர்ந்துச்சுன்னா இந்த இதழ் வந்து துணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வரப்புத்தன்மை வந்துடும். ஒரு அரை மணி நேரத்தில் வரப்புத்தன்மை வந்துடும். அது வரைக்கும் நம்ம இந்த வாழை நாரை நனைச்சி தெளித்து ரெடி பண்ணிடலாம். தண்ணி தெளித்து ஆல்ரெடி பூ நனைச்சி வச்சுட்டேன். பூ ஓரளவுக்கு இப்போ தேறி வந்துருச்சு. ஆல்ரெடி நான் கேமரா ஆன் ஆயிடுச்சுன்னு நினச்சேன், கேமரா ஆன் ஆகலை. ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் மக்களை பார்த்தேன், சாரி. அதனால தான் இன்னொரு ஆன் பண்ணி வச்சு காட்டுறேன். நம்ம எப்போதும் வைக்கிற மாதிரி நம்ம கைக்கு வந்து நார் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழை நார் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இது வந்து ஒரு லெவல் கிடைக்கும். அதிகமாக நார் வச்சாலும் லெவல் கிடைக்காது. நம்ம கையோட தானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழை நாரோ நூலோ நம்ம ஏரியாவில் கிடைக்கக்கூடிய பூ வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு லெவலாக இருக்கும். பெரும்பாலும் நான் சுற்றுறதுக்கு வந்து நூல் வச்சு சுற்றுறோம் அப்படின்னா இந்த வரிசை வந்து தட்டு தட்டாக மேலே மேலே வரும். இல்லை நம்மளுக்கு அழுத்தம் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழை நார் வச்சோ இல்லை ரஃபியாங்கிற சொல்கிற ஒரு நரம்பு இருக்குது, அது வச்சோ சுற்றிக்கலாம். பெரும்பாலும் நான் வந்து அதிகமாக கலர் நூல் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா அந்தந்த கலருக்கு அந்தந்த நூல் யூஸ் பண்ணையில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நைஸாக போட்டாலும் கட்டினாலும் இந்த துண்டு வந்து கொஞ்சம் கலக்க தெரியாது. அதனால் அது யூஸ் பண்ணுவேன். கோல்டு டேப் பற்றி வைக்கிறது எல்லாமே காமிக்கிறேன். இந்த சைடு கொஞ்சம் ஷேடு அடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் பத்தி வரைக்கும் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு எட்டு வருஷம் எதில் தான் வைக்கணும். இந்த எட்டு வருஷம் எதில் வச்சுட்டு இதே மாதிரி இதுக்கு மேலே ஒரு கீழே என்ன பற்றி
டாப் ஏற்றிட்டு பற்றி வச்சுட்டு டாப் வைக்கிறோம்.
ஒன்று, ரெண்டு, மூணு, ஒன்று, ரெண்டு,
ஒரு நாலு தண்டு போட்டாச்சு. ஒரு சாதா பேசிக் மாடல் ஒன்று போட்டிருக்கோம். பூ ரேட்டு அதிகங்கனால கொஞ்சம் பத்தி அதிகமாக வச்சு போட்டிருக்கேன். இது எல்லாம் கட்டி முடிக்க நைட் ஆயிருச்சுங்க. அதனால தான் முகூர்த்தம் வந்து இந்த மாதத்துல இது லாஸ்ட்டு முகூர்த்தம் அப்படிங்கிறனால ஆடுதல் ஆர்டர் கூடுதல் ஆர்டர் இருந்துச்சு. அதனால் பகல்லே என்னால் எடுக்க முடியலை. பிடிச்சிருந்தா ஒரு